வணக்கம். உடலில் ஏற்படும் பல்வேறு நோய்களுக்கு இயற்கை மருத்துவத்தில் எளிய தீர்வுகள் உண்டு. அந்த வகையில் செரிமான மண்டலத்தில் தொல்லை கொடுக்கும் குடல் புழுக்களை விரட்ட பப்பாளி ஒரு சிறந்த மருந்தாக கருதப்படுது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பலரும் சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு பப்பாளியின் விதைகளில் உள்ள மருத்துவ குணங்கள் நிவாரணம் அளிக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத உண்மை. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுகாதாரமற்ற உணவு மற்றும் நீர், அசுத்தமான பழக்க வழக்கங்கள் போன்ற காரணங்களால் உடம்புல குடல் புழுக்கள் உருவாகுது. இவை உடம்புல தங்கி ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுனால பலவிதமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். வயிற்று வலி, செரிமான கோளாறுகள், உடல் சோர்வு, தேமல் ஏற்படுதல் போன்றவை இதன் அறிகுறிகள். இந்த நிலையில் பப்பாளி விதைகளை முறையாக உட்கொள்வதன் மூலம் இந்த தொல்லையிலிருந்து விடுபட முடியும். பப்பாளி விதைகளில் சில குறிப்பிட்ட வேதிப்பொருட்கள் இருக்குது. இவை குடலில் இருக்கிற தீங்கு விளைவிக்கிற புழுக்களை அழிக்கிறதுக்கு உதவி செய்யுது. மேலும் இவை செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்தி நச்சுத்தன்மையை நீக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் புழுக்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் குடலில் இல்லாமல் போகுது. சில ஆய்வுகளும் பப்பாளி விதைகளின் இந்த மருத்துவ குணத்தை பூரணத்துவமாக உறுதிப்படுத்தி இருக்கு. குறிப்பிட்ட சில வகையான பூஞ்சைகள் மற்றும் ஒட்டுண்ணிகளை அழிக்கும் திறன் பப்பாளி விதைகளுக்கு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. பப்பாளி விதைகளை உட்கொள்வது மிகவும் எளிது. பப்பாளி பழத்தை வெட்டி விதைகளை சேகரித்து நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறமா அவற்றை வெயிலில் காய வச்சுட்டு உலர்த்தி பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடியை உணவுடன் கலந்து அல்லது தனியாக தண்ணீரில் கரைத்தும் குடிக்கலாம். குழந்தைகளுக்கு தேனில் குழச்சி கொடுக்கறதன் மூலமாக அவங்களோட வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்களை ரொம்ப சுலபமாக நீக்க முடியும். எனினும் பப்பாளி விதைகளில் குறைந்த அளவு சயனைடு இருக்கிறதுனால அதிக அளவில் உட்கொள்வது தீங்கு விளைவிக்கும். அதனால் ரொம்ப குறைவான அளவு எடுத்துக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.